ஒட்டுமொத்த உலக மக்களுமே இந்த செய்தியை பார்த்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பாக கேட்பாங்க. எந்த நாட்டில் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த நாட்டில் பண்ணியிருக்காங்களே, ஏன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கொஸ்டினும் நமக்குள்ளே இருக்கும். அந்த நாட்டில் பண்ணிட்டாங்க, அப்போ நம்ம நாட்டிலையும் இதே மாதிரி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஷாக்கும் இருக்கும். இதனால் என்ன பாதிப்பு, இதனால் என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். 16 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு Social media பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. யாருப்பா அந்த உத்தரவு போட்ட உத்தமர்? பார்க்கலாம் வாங்க. இது PRASATH signature. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த journalist ஆ உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் journalist ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. Australia நிறையா மக்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போகிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நாடு தான் இந்த Australia. அதற்கு பிறகு பிலிப்பைன்ஸ், ஜார்ஜியா உள்ளிட்ட நாடுகள்லாம் நம்ம மக்கள் அதிகமாக போய் படிக்கிறாங்க, அது வேற கதை. பட் Australia அவங்க ரொம்ப காலமாகவே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாட்டில் தான் இந்த Social media அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கிறது. 16 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த தடை. சரி, இதனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட போகிறாங்க, எத்தனை குழந்தைகள் வந்து அந்த மாதிரி கேஸில் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பேச போகிறோம். அரசு தான் இந்த உத்தரவு போட்டிருக்கு. பட் அரசினுடைய நோக்கம் என்ன பாருங்களேன். நம்ம வீடுகளில் ஒரு ரிமோட்டை வந்து குழந்தைகிட்ட இருந்து பிடுங்கினா அப்படின்னாலே அந்த பேரண்ட்டு படாத பாடு பட்டு போயிடுவாங்க. பட் இந்த குழந்தைகிட்ட இருந்து ஒரு ஃபோனை பிடுங்குறது அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா Social media ஃபோனுக்குள்ளே தானே இருக்குது. லேப்டாப் வச்சுருப்பாங்க, சில பேர் ஐபேட் வச்சுருப்பாங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. அதை பிடுங்குறது தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, இதை செஞ்சது யார்? இவர் தான் அந்த மனுஷன். இவர் பேர் Albanese.
This is the day when Australian families are taking back power from these big tech companies, and they're asserting the right of kids to be kids and for parents to have greater peace of mind.
பேசுகிறேன்.
பேசுனது புரிஞ்சுதா? அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? இவர் Australia வோட பிரதமர் அல்பானிஸ், ஆண்டனி அல்பானிஸ் அப்படிங்கிறது தான் இவருடைய பேர். ஊடகத்துக்கு காலையில் திரையில் தோன்றி ஒரு சூப்பரான பேட்டி கொடுக்குறார். ஒரு பெருமை பொங்க அவர் பேசிய இருக்கக்கூடிய வார்த்தைகளை தான் இங்கே நான் பதிவு செய்ய போகிறேன். அவரும் சொல்கிறாரு, இது பெருமை மிக்க நாள். எங்கே? Australia வுக்கு பெருமை மிக்க நாள். ஏன்? சோஷியல் மீடியாவுக்கு தடை விதித்த முதல் நாடு நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன பெருமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பட் எதையுமே ஒரு நாடு வந்து ஃபஸ்ட்டு செஞ்சிச்சு அப்படின்னா அந்த நாடுக்கான கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது கூடும். Social media அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு உணர்ந்திருக்கு போல் இந்த நாடு. அதனால அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. நாட்டில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. கெட்டவங்களை களை எடுக்கக்கூடிய வேலையை முதல் தடவையாக நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு அந்த நாடு பெருமை பங்கு சொல்லிக்கிறாங்க. எந்தெந்த சமூக ஊடகங்களுக்கு தடை? அடுத்த கொஸ்டின் நமக்குள்ளே இருக்கும்ல, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். டிக்டாக் அமெரிக்காவில் பேன் பண்ணியிருக்காங்கல்ல, அதே மாதிரி இந்தியாவிலையும் பேன் பண்ணியிருக்காங்க. YouTube, Instagram, Facebook, Twitter, Kik, Twitch, Reddit, Thread இதெல்லாம் அங்கே தடை செய்யப்பட்டிருக்கு. தடை இல்லாத சமூக ஊடகங்கள் எது Australia வில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். Discord, Google Classroom, Messenger, GitHub, WhatsApp உங்களுக்கு நல்லாவே தெரியும். லீகோ பிளே, ஸ்டீமு, ரோப்ளாக்ஸ், அதற்கு பிறகு யூடியூப் கிட்ஸ், இவைகளுக்கு தடை கிடையாது. யூடியூப் கிட்ஸ் நீங்கள் அறிய வேண்டியது என்ன? யூடியூப் கிட்ஸ் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? யூடியூப் தெரியும், அதான யூடியூப் கிட்ஸ். குழந்தைகளுக்காகவே பிரத்யேகமாக 2015க்கு பிறகு யூடியூப் நிர்வாகம் அறிமுகப்படுத்திய ஒரு விஷயம்தான் இந்த யூடியூப் கிட்ஸ். இன்றைக்கி நம்ம எல்லாருமே யூடியூப்பை பயன்படுத்துகிறோம், யூடியூப் கிட்ஸை பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் குழந்தைகளுக்கான ஏகப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த ஒரு தளம் தான் இந்த யூடியூப் கிட்ஸ். சரி, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். வணிக விளம்பரங்களுடைய பயன்பாடு அந்த இடத்துல கம்மியாக இருக்கும். ஏன்னா சில வணிக விளம்பரங்கள் குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம போடக்கூடிய உள்ளாடைகள் தொடர்பான விளம்பரங்கள் அப்படிங்கிறது யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் அதிகமான அளவில் ஷேர் செய்யப்படும். அதை வந்து குழந்தைகள் பார்க்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எதில்? இந்த யூடியூப் கிட்ஸில். இந்த மாதிரி வணிகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஆபாச விளம்பரங்கள் அப்படிங்கிறது இங்கே தடை செய்யப்படுகிறது. ஸோ குழந்தைங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டான விஷயம். இதனால் 13 வயதுக்கு உட்பட்டோர் பாதுகாப்பாக இந்த தளத்தை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாலையும் யூடியூப் கிட்ஸ் அவைலபிள் தான். உங்கள் குழந்தைகளுக்கு யூடியூப்பை பேன் பண்ணிவிட்டு யூடியூப் கிட்ஸை கொடுக்கறது சூப்பரான ஒரு நல்ல ஆக்டிவிட்டி அப்படின்னு நான் சொல்வேன். அடுத்ததா, யாரால் Australia இந்த முடிவை அறிவிச்சுது? ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, அதுவும் ஒட்டுமொத்த உலகத்திற்குமான செய்தி. அப்போது இந்த முடிவை ஒரு அரசு எடுக்கணும் அப்படின்னா அந்த முடிவுக்கு அவங்கள புஷ் பண்ணியிருக்கணும்ல, அது யாரால? 14 வயது ஆலிவர் ஒலி அப்படின்னு சொல்லிட்டு Australia வை சேர்ந்த ஒரு பொண்ணு ஒரு பையன், இந்த ரெண்டு பேரால தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எதனால்? இந்த ஆப்லாம் பார்த்து சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகி அதில் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகி இந்த வேலையை செஞ்சுட்டாங்க. இதனால Australia அதை பேன் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார், சாட் ஜிபிடியும் பார்த்தும் அது சொல்கிறத கேட்டும் தான் சார் தற்கொலை பண்ணிக்கிட்ட நிறையா நபர்கள் இருக்காங்க. அவங்க 18 வயதுக்கு மேற்பட்டவர்களே இருக்காங்க. அப்படின்னா சாட் ஜிபிடி, ஏஐ இதெல்லாம் Australia வில் பேன் செஞ்சிடலாமா அப்படிங்கிற கொஸ்டின் உங்களுக்கு வரும்ல. அதே கேள்வி தான் எனக்குள்ளேயும் இப்போ வந்திருக்கு. சரி, இதுக்கு Australia அடுத்தடுத்து என்ன பதில் சொல்ல போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா 10 லட்சம் குழந்தைகளுடைய அக்கவுண்ட் அப்படிங்கிறது Australia வில் பேன் செய்யப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியமான விஷயம். இந்த சட்டத்தை அவங்க மீறினாங்கன்னா எப்படி மீறுவாங்க? எனக்கு ஒரு பேரில் அக்கௌண்ட்டை வச்சுருக்கேன், நான் 18+ன்னு சொல்லி கூட இல்லீகலாக யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ அக்கௌண்ட்டை தொடங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நான் வந்தேன்னா, அதை அரசு கண்டுபிடிச்சிச்சுன்னா, நம்ம ஊரில் ஆதார் வந்து எப்படி இல்லீகலாக பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி பயன்படுத்தி மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் இந்திய ரூபாயினுடைய மதிப்பீட்டில் 295 கோடி ரூபாய் தண்டனை காசை நீ கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. அந்த ஊரோட மதிப்பில் $50 மில்லியன் அபராதம் விதிக்கப்படும். இந்த தண்டனைகள் கடுமையானாதான் தவறுகள் குறையும் அப்படிங்கிற நம்பிக்கையுடைய நாடு தான் Australia. இதை செஞ்சாங்கன்னா இப்படி நடந்துரும், நல்லது நடந்துரும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் அதுக்கு பாசிபிள் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படிப்பட்ட நிலையில் Australia வில் 90% ஆசிரியர்கள் சோஷியல் மீடியாவை நம்பி தான் குழந்தைகளுக்கு பாடமே நடத்துகிறாங்க. இன்றைக்கி கூகுள் சொல்லிக் கொடுக்காத விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது தான் ஒரு ஆசிரியர் ஆசிரியராகவே ஸ்கூலில் காலேஜஸில் மதிக்கப்படுகிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கணும். பட் அதற்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஆனாலும் அவங்களே சில விஷயங்களை ஒத்துக்கிறாங்க. இந்த சோஷியல் மீடியாவால் தான் அதிகமான அளவில் சூசைட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது, அதனால் அவங்களும் அதை ரெக்கமெண்டேஷனில் கொடுக்குறாங்க. ஸோ Australia சோஷியல் மீடியாவை 16 வயதுக்கு உட்பட்டோர் பயன்படுத்துவதற்கு தடை விதித்திருக்கிறது. இப்போ இந்த Australia வை பார்த்து இன்னும் சில நாடுகள் இது நல்ல திட்டம் தானே, ஏன் நம்ம நாட்டிலையும் அறிமுகப்படுத்தக்கூடாது அப்படின்னு செய்யலாம். பட் இது ஒரு வகையில் அந்த நாட்டுக்கான ரெவன்யூ லாஸ் அப்படிங்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியம். எப்படி வந்து இதை பேன் பண்ணதுக்கும் ரெவன்யூ லாஸ் ஆகிறதுக்கும் என்ன சம்பந்தம் பிரசாத் அப்படின்னு கேட்டால், மொத்தமாக Australia வில் 4,40,000 குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் காசு வருது உங்களுக்கு தெரியும், ஃபேஸ்புக்கில் காசு வருது தெரியும், இன்ஸ்டாவில் டான்ஸ் ஆடினாலே காசு கொடுக்குறாங்க தெரியும். அப்போ அதை பூரா தடை பண்ணிட்டா அந்த குழந்தைங்கள் மூலியமாக வரக்கூடிய வருமானம் கம்மியாயிடும். யூடியூபுக்கும் ரெவன்யூ லாஸ் தான். அப்போ இவ்வளவு பெரிய லாஸ் கவர்மெண்ட்டுக்கும் தான். இப்போ நம்ம அதன் மூலியமாக ஜிஎஸ்டி கட்டுறோம்ல, இப்போ உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அந்த பேங்க்காரனும் ஒரு டேக்ஸ் பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு காசு கொடுப்பான். இப்போ இவ்வளோ பெரிய ரெவன்யூங்கிறது அங்கே கட் ஆகுது, ரைட்டா? மேசி நியூலேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 16 வயதுக்கு உட்பட்ட ஒரு நபர் அந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கில் petition ரொம்ப முக்கியமானது. என்ன தெரியுமா வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க? ஜனநாயகம் 16 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தானா? உங்களுக்கு மட்டும்தான் டெமோக்ரஸியா? உங்களுக்கு மட்டும்தான் ஜனநாயகமா? 16 வயதுக்கு உட்பட்ட எங்களுக்கெல்லாம் ஜனநாயகம் இருக்கக்கூடாதா? அப்போ Australia சர்வாதிகாரிகள் இருக்கக்கூடிய நாடா அப்படிங்கிற ஒரு கேள்வியை petition ஆக்கி அந்த பெட்டிஷனை உச்சநீதிமன்றத்தில் வழக்காக ஏற்றுக்கோங்க அப்படின்னு அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெட்டிஷனுக்கும் வழக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். பெட்டிஷனுங்கிறது மனு. அந்த மனு வந்து நீதிபதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா மட்டும்தான் அது வரிசைப்படுத்தப்பட்டு வழக்காக மாற்றப்படும், ரைட்டா? ஸோ அந்த வகையில் Australia வோட உச்சநீதிமன்றம் இந்த வழக்காக எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத, இது ப்ராப்ளமா இல்லை ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனா அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவிலேயே கோடிக்கணக்கான பேர் Social media வை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மூலியமாக அரசுக்கும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம டிக்டாக்கை பேன் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு யூடியூப் வந்து அதிகமான அளவில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் நம்ம ஊர் குழந்தைகளுடைய நலன் கருதியும் அரசு இந்த முடிவை எடுத்தாங்கன்னா ரொம்ப பெரிய அளவிலான ரெவன்யூ லாஸ் ப்ளஸ் சட்ட சிக்கல் அப்படிங்கிறத தாண்டி உளவியல் ரிலேட்டடான பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தான் இந்தியாவில் இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன் அப்படின்னா, திடுதுப்புன்னு ஒருத்தன்ட்டிருந்து ஒரு பொருளை பிடுங்கினாங்கன்னா அந்த பொருளை ஏன் பிடுங்கிட்ட அப்படிங்கிறது புரியாமல் தான் அவன் சண்டைக்கு வருவான். உதாரணமாக நம்ம கவர்மெண்ட் ஏன் டாஸ்மாக்கை நடத்துது அப்படின்னு சொன்னால், குடிகாரர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதும் இந்த அரசினுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. அவன்கிட்ட டக்குன்னு பாட்டிலை பிடுங்கிட்டோம் அப்படின்னா அவனுடைய மனநலம் பாதிக்கப்படும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. Australia இப்படி வித்தியாசமான ஒரு வைத்திய முறையை கையாண்டு இருக்கிறது. இதன் மூலியமாக அந்த அரசு ஏகப்பட்ட சட்ட சிக்கல்களையும் சந்திக்க போது குழந்தைகளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது இதனால் நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படிங்கிறத ஃபியூச்சர் will decide.
சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த journalist ஆ உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் journalist உங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.